Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் காலிஃப்ளவர் வச்சு முற்றிலும் புதுமையான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி. இது வரைக்கும் எந்த மாதிரி நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க. மட்டன் சிக்கன் எல்லாமே தோற்று போயிடுங்க. இந்த மாதிரி ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபியை ஒரு தடவை செஞ்சு வைங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ செய்யறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதோட தண்டு பகுதியை கட் பண்ணிவிட்டு பூவை மட்டும் தனித்தனியாக கிள்ளி எடுத்து இது மாதிரி நல்லா சூடான தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்த பிறகு அதில் கிள்ளி எடுத்த பூக்கள் எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே ஒரு 2 நிமிஷம் சுடு தண்ணியிலே ஊற விட்டுடுங்க. ஊறி வரட்டும். அதில் புழு பூச்சிலாம் இருந்ததுன்னா அந்த சுடு தண்ணியிலே வெளியே வந்துடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 5-6 கிராம்பு, ஒரு அன்னாச்சி முக்கு சேர்த்துக்கங்க. கூடவே பிரிஞ்சலை ஒன்று கிள்ளி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட உரிச்ச பூண்டு ஒரு 10 பூண்டு பல், தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்து இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மிக்சர் ஜார்லேருந்து அப்படியே அரைச்சி எடுத்த வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுத ஒரு மிக்சிங் பவுலில் இது மாதிரி மாற்றி எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதே மிக்சர் ஜாரில் நம்ம காலிஃப்ளவரை சுட தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல, அதை தண்ணீர் இல்லாத அளவுக்கு ஒட்டை வடியை விட்டு எடுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்து ரொம்ப மைய அரைச்சிடாமல் லைட்டாக கொரகொரப்பாக பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும். இது சின்ன மிக்சர் ஜாருன்றதுனால நான் 2 இடம் அரைச்சி சேர்த்துருக்கேங்க. இப்போ அரைச்சி எடுத்த காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா எல்லா இடம் மசாலா பரவுற மாதிரி கலந்த பிறகு இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். கடலை மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கங்க. மேலே இது ஒரு பைண்டிங்க்கு தான் கடலை மாவு சேர்த்துருக்கோம். நல்லா எக்ஸஸாக இருக்க தண்ணீரையும் உறிஞ்சிடும். இப்போ கடலை மாவு சேர்த்து நல்லா கலந்த பிறகு அதுலேருந்து சின்ன உருண்டையாக உருட்டி இது மாதிரி ரவுண்டாக கட்லெட் போல் தட்டி எடுத்து பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். அதிலே அப்படியே எல்லாத்தையுமே ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை. இது மாதிரி கொஞ்சமான எண்ணெயிலே ஒரு சைடு பொரிஞ்சி செவந்ததும் இன்னொரு சைடு அப்படியே திருப்பி விடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் பொன்னிறமாக செவந்து வரும். இப்போ பாருங்கள், 2 சைடுமே இது மாதிரி பொன்னிறமாக செவந்ததும் இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க.
ரெண்டு சைடுமே செவந்து வந்திருக்கு. மீதம் உள்ளதையும் இதே மாதிரி தட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. நல்லா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா முருவலாக பொரிஞ்சு வந்திருக்கு. இது அப்படியே கூட நீங்கள் ஸ்நாக்காக கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். அதிகமான எண்ணெயில் பொரித்து எடுக்காமல் இது மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்திங்கனாலே சூப்பராக மொறு மொறுன்னு அருமையாக இருக்குங்க. இப்போ நான் ரெண்டு இடுமே பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வாணலில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, உங்களுக்கு எண்ணெய் தேவைப்பட்டுன்னா சேர்த்துக்கங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதில் அரைச்சி எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு வெங்காய மசாலா விழுது இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கின பிறகு இதில் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை மிக்சர் ஜாரில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி அரைச்சி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்குங்க. சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி தக்காளி மசாலாலாம் சேர்த்துருக்கோம்ல, அது எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணீராவோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் பார்த்து சேர்த்துக்கங்க. நான் ஒரு 200 ml அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. சரியாக 2 நிமிஷம் ஆனதும் திறக்கிறேன். நல்லா கிரேவியும் கொதித்து பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கானதும் இப்போ இதோட நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி பொரித்து எடுத்து வச்ச பீசஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே கிரேவியில் முழுகிற அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கங்க. உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. இப்போ திரும்பவும் மூடி ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க வரட்டும். நல்லா மசாலா காரம் எல்லாம் உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக அருமையாக இருக்குங்க. நல்ல மணக்க மணக்க கமகமன் சுவையான ஒரு ஈஸியான டிஃப்ரெண்ட்டான சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. இப்போ இதோட கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இது ஒன்று மட்டும் செய்தாலே போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பரோட்டா, நான் ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். சீசனில் மலிவாய் கிடைக்க பார்த்து இது மாதிரி ஒரு தடவை செய்து வைங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.